Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 13/5/2025 செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாதம் 30ஆம் நாள், பிரதமை திதி இன்று நள்ளிரவு 12:36 வரை. விசாகம் நட்சத்திரம் காலை 9:09 வரை, அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய சுபயோக நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்துல நீச்ச நிலையில, அதே நேரத்துல பௌர்ணமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே சந்திரன் ஒளித்தன்மை இல்லாம தேய்பிரையாக இருக்கும்போதோ அல்லது குருச்சுக்கர தொடர்புகள் இல்லாமல் இருக்கும்போது தான் சந்திராஷ்டமம் கஷ்டமான விஷயங்களை செய்யும். இன்னைக்கு அப்படி ஒன்றும் பெரிய சந்திராஷ்டம நாள் மேஷராசிக்காரர்களுக்கு கிடையாது. வழக்கமான ஒரு அமைப்பாகவே இந்த நாள் இருக்கும். ஆனாலும் சந்திரன் 8ல மறையும் போது கொஞ்சம் மனசு கொஞ்சம் குழப்பமா இருக்கும் இல்லையா? வாழ்க்கை, தொழில், வேலை போன்றவைகளை பாதிக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க முடியாம கொஞ்சம் அப்படியே திணறுவீங்க. இந்த பாம்பா கயிறா அப்படின்றது கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான தடுமாற்றம் இருக்கக்கூடிய நாளாக இருப்பதால் எதுலேயும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் கவனமும் தேவைப்படுகின்ற சந்திராஷ்டம நாளா இந்த நாள் மேஷராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பணவரவுகளுக்கெல்லாம் தடைகள் கண்டிப்பாக இருக்காது. பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் மறதி அதிகமாக இருக்குன்றதுனால எதுக்கும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. குடும்பத்தில் குழப்பங்கள் அப்படி இப்படிலாம் எதுவும் வராது. வேலை வழக்கம் போல செல்லக்கூடிய அமைப்புகள், எதற்கும் தடை இல்லாத ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்கும். சிலருக்கு சித்தர்களுடைய தரிசனம், தவம், தியானம், யோகா போன்றவைகளில் ஈடுபாடு இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான சகஜமான சந்திராஷ்டம நாளாகவே அமைந்திருக்குதுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய ஒளிச்சந்திரன், பௌர்ணமிக்கு அடுத்த நாள் இருக்கக்கூடிய ஒளிச்சந்திரன் ராசியை பார்க்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. மணநாள்னு கூட சொல்லலாம். இன்றைக்கு யார் மணமகனாக வருவாங்க, யார் மணமகளாக வருவாங்க, எதிர்கால வாழ்க்கை துணைவர் யார் என்பதுல சில பல அடையாளங்கள் திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. கூட்டு தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கும். கூட்டு முயற்சிகள் நன்றாக இருக்கும். இன்றைக்கு ஒரு நண்பரை பார்த்து அளவலாவக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஸ்கூல்ல படிக்கும்போது ஃப்ரெண்டு, அங்கே வேலை செய்யும் போது ஃப்ரெண்டு, இந்த ஊர்ல இருக்கும்போது ஃப்ரெண்டு, அப்புறமா டச்சு விட்டு போச்சு, என்னடான்னு பார்த்தா திடீர்னு வந்து எதிரில் நிற்கிறாரு.
ஆகா என்கின்ற மாதிரியாக ஒரு இன்ப உணர்வுகள் மனசுக்குள்ள வந்தது. நண்பரை பார்த்து இன்றைக்கு நீங்க என்ன பண்றீங்க, நான் என்ன பண்றேன், நம்ம ரெண்டு பேரும் முன்னேறதுக்கு இனிமே என்ன பண்ணலாம் என்பது மாதிரியான எதிர்கால முன்னேற்ற திட்டங்களை நட்புகளின் மூலமாக நீங்கள் ஒரு நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய இளைய பருவத்தினருக்கு காதல்கள் அறிமுகமாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். எதிலும் ஜெயம் இருக்கக்கூடிய, வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் வலிமையாக இருக்கக்கூடிய கடன் நோய் வம்பு வழக்குகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருப்பவர்கள், சிகப்பு நிற கட்டிடத்துக்குள்ள எப்பவுமே இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனும் செவ்வாயும் அப்படியே பரிவர்த்தனை என்கின்ற ஒரு அமைப்பில் இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் கோர்ட்டு, எப்போ பார்த்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் என்கின்ற மாதிரியாக நான் என்னங்க பண்றது, என்னை சுற்றி பிரச்சனை அப்படியே வம்படிக்குது, வலி அளிக்குது என்கின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அந்த சிகப்பு நிற கட்டிடங்களுக்குள் நுழைவது இனிமேல் தடுக்கப்படும் என்கின்ற அமைப்பிற்கு சமரச சமாதான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாக்கால் ஜீவிக்கப்படக்கூடிய துறைகளைச் சேர்ந்தவர்களுக்கு இப்போது இனிமேல் நிம்மதிகள் வரக்கூடிய நல்ல அமைப்பு உருவாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 50 வயதுக்கு மேற்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் அப்படியே விடுபடக்கூடிய அமைப்பு. சித்தா பார்க்கலாமா, ஆயுர்வேதா பார்க்கலாமா, அலோபதி பார்க்கலாமான்ற எந்த மருத்துவ முறை சரியானது நமக்கு என்கின்ற குழப்பம் தீர்ந்து நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவர் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குங்க. பெரிய அளவுல எந்த விதமான ஒரு குற்றம் குறை எதுவும் இல்லாத அளவிற்கு முன்னேற்றம் ஒன்றே வழியே எதிரே தெரியக்கூடிய ஒரு சுப நாளாக அமைந்திருக்கிறது. மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் நீச்ச நிலையில் இருந்தாலும் கூட வெகு நல்ல அற்புதமாக பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் இன்றைக்கு எதிர்கால தொலைநோக்கு திட்டங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்னைக்கு இப்படி இருக்கிறோமேன்னு கவலைப்பட வேண்டாம். இன்னும் ஒரு 4 வருஷத்துக்கு பிறகு 3 வருஷத்துக்கு பிறகு எப்படி இருக்கணும், எதை படிக்கணும், எந்த வேலையில் இருக்கணும், எந்த தொழிலில் இருக்கணும், யாரை கல்யாணம் பண்ணிக்கணும் என்கின்ற மாதிரி ஃபியூச்சர் பிளான் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இன்னைக்கு கடகராசிக்காரர்கள் கவனத்தை செலுத்தக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே சோதனைகள் இனிமேல் இல்லை என்பது உறுதி. கடந்த காலம் அந்த அஷ்டமச்சனி விலகிடுச்சு. இப்போ குரு பகவான் மாறக்கூடியது 12ஆம் இடத்துல இருந்தா கூட அவர் கூட கொஞ்சம் நல்ல அமைப்புகளை தான் செய்வார். பெரிய அமைப்புகள்லாம் இல்லை. பணம் வரக்கூடிய வழிகளெல்லாம் அடைக்கப்பட்ட நிலைகளில் திறக்கப்படுகின்ற அமைப்புகள் இப்போது உண்டு. குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த நிலைமையும் இப்போதைக்கு மாறும். தூர இடத்துல குழந்தை அங்கே படிக்குது, இங்கே படிக்குது, வெளிநாட்டில் இருக்குது, வெளிமாநிலத்தில் இருக்குது, தனியாக இருந்து சாப்பிட்றாங்களோ இல்லையோ, கட்டுப்பாடோடு இருக்கிறார்களோ இல்லையோ, கூட சேர்க்கைகள் நல்லா இருக்கா இல்லையான்றது தெரியலையே, இந்த மாதிரியான குழந்தைகளை பற்றிய கவலைகளை வைத்துக்கொண்டு மடியில நெருப்ப கத்துன மாதிரி ராத்திரியில தூக்கம் வராம தவிக்கக்கூடிய கடகராசிக்கார பெற்றோர்களுக்கு குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய ஒரு சுப நாள் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல வலுத்த நிலைமையில இருக்கிறார். சுகத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வீட்டுக்கு அந்த பொருள் வாங்கினேன், இந்த பொருள் வாங்கினேன், ஒரு கட்டில் வாங்கினேன், மெத்தை வாங்கினேன், பீரோ வாங்கினேன் என்கின்ற அமைப்பு. அம்மாவுக்காக இது வரைக்கும் எதையும் செய்ய முடியாமல் இருந்தவர்கள், தாய் இதை கேட்குறாங்க, நம்ம நிலைமை சரியில்லை, அம்மாவுக்கு வாங்கி கொடுக்காம யாருக்கு வாங்கி கொடுக்கறது, பெற்ற தாய் கேட்டும் இதை செய்து கொடுக்க முடியவில்லையே என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல வாய்ப்பு. இன்னைக்கோ நாளைக்கோ அம்மா விரும்பி கேட்ட ஒன்றை அப்படியே செய்து கொடுக்கக்கூடிய, செலவானாலும் பரவாயில்லைங்க, அட கடனே வந்துட்டு போகுது, தாய்க்கு மிஞ்சி வேற என்ன இருக்கு என்கின்ற மாதிரியாக சிம்மராசிக்காரர்கள் அனைவருமே தாயை பார்த்து கொள்ளக்கூடிய, தாய்க்கு செய்யக்கூடிய ஒரு கடமையை அப்படியே நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாகன மாற்றங்கள் இருக்கும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு வண்டியை வாங்கிடணும், இந்த வண்டி வேண்டாம், இந்த வண்டியை எடுத்துக்கலாம் என்கின்ற மாதிரி, இந்த பட்ஜெட்டு நமக்கு ஒத்து வருமா, மாதம் மாதம் இவ்வளோ டியூ கட்ட முடியுமா என்கின்ற எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் எதையும் சாதிக்கக்கூடியவர்கள். சிம்மம் என்றைக்குமே ஆணையிடுகின்ற அமைப்பில் பிறந்தது, அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் பிறந்தது என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்தில் முயற்சிகள் அத்தனையும் பலிக்கக்கூடிய சுப நிலையில சந்திரன் வலிமையாக இருக்கிறார். 3 11ஆம் இடங்கள் வெற்றியை குடிக்கக்கூடிய உபசயஸ்தானங்கள். 11ஆம் அதிபதி இன்றைக்கு 3ஆம் இடத்திலிருந்து மிக அருமையாக அங்கே அப்படியே பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறார். தம்பி தங்கைகளால் லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு, தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு, அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். எது இருந்தாலும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க இல்லையா? எல்லா லட்சுமிகள், அஷ்டலட்சுமிகள் இருந்தாலும் கூட மற்ற 7 லட்சுமிகளும் தைரிய லட்சுமி எங்கே இருக்கிறாலோ அங்கேதான் இருப்போம் என்று சொன்னதாக ஒரு வழக்கு இருக்கு. அது மாதிரி தைரியம் இருக்கிற இடத்துல தானா எல்லாம் வந்துடும். பணம் வந்துடும், புகழ் வந்துடும், சொல்வாக்கு வந்துடும், செல்வாக்கு வந்துடும். அந்த மாதிரியான தைரியம் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அற்புத நாளாக, மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதுல தைரியம் வரும்? அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல வரும். படிப்புல தைரியம் வரும், வேலையில தைரியம் வரும், காதல்ல தைரியம் வரும், கல்யாணத்துல தைரியம் வரும், தொழிலில் தைரியம் வரும். எதிலும் ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல தைரியம் வரக்கூடிய அமைப்பு இன்றைக்கும் நாளைக்கும் இருப்பதால் கன்னிராசிக்காரர்களுடைய முடிவுகள் எதுவும் தடுமாறாமல் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 10ஆம் அதிபதி இன்றைக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறார். தொழிலோ வேலையோ வியாபாரமோ விவசாயமோ ஏதோ ஒன்றில் இன்னைக்கு நல்ல வருமானம் உங்களுக்கு வரப்போகுது. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நாளாக ஒரு இடத்துல இருந்து வருமானத்தை ஒரு பணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் ஏற்கனவே அந்த தொழிலை செஞ்சுட்டேன், ஏற்கனவே அந்த வேலையை முடிச்சுட்டேன், ஏற்கனவே அந்த இடத்துல பணம் கொடுத்து வச்சிருக்கிறேன், ஆனால் அது பணம் போய் மாட்டிக்கிச்சு, ஏன் பணங்க, நான் முழுக்க கஷ்டப்பட்ட பணம், எனக்கு வர வேண்டிய பணம், ஆனால் பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க, கொடுக்க மனசு இல்லாமல் இருக்கிறாங்க, என்ன எப்படி இதை ரெக்கவர் பண்றதுன்னே தெரியல. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் உங்களுக்கான நியாயமான பணம் உங்களுக்கே திரும்ப வரக்கூடிய ஒரு அற்புத மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரிய சோதனைகள்லாம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. சிலருக்கு வாக்குப்பலிதம் ஏற்படக்கூடிய நாள். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகக்கூடிய நாள். கணவன் ஒன்று சொல்ல, பொண்டாட்டி ஒன்று சொல்ல, இது அப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு இருந்த நிலைமையில மூன்றாவது மனிதருடைய தயவு தேவையில்லாம என்னுடைய கணவன் என்னுடைய மனைவி என்கின்ற அந்த உரிமை அமைப்புகள் ஏற்பட்டு யார் செஞ்சா என்ன, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா தானே குடும்பம் என்கின்ற மாதிரி ஒருமித்த உணர்வுகள் குடும்பத்தில் வரக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு ராசியில் நீச்சமாக இருந்தாலும் ஒளித்தன்மையோடு இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. ராசிநாதன் பரிவர்த்தனையை அடைஞ்சிருக்கிறார். ராசிநாதன் நீச்சம்ன்றதுனால ஒரு 4-5 மாசமாவே நீங்க நல்லா இல்லைன்றதுதான் உண்மை. எதை பார்க்கறது எதை பண்றது, இந்த இடத்துல கை வைக்கலாமா, புத்தும்னு வருவாங்க, உள்ள பாம்பு இருக்குதா இல்லையான்னு தெரியலையே, கையை விடலாமா வேணாமா, ஆழம் தெரியாம காலை விட்டுட்டு என்ன பண்றது என்கின்ற மாதிரி டபுள் மைண்டடாவே இப்போதைக்கு கடந்த சில வாரங்களாகவே விருச்சிகராசிக்காரங்க இருக்கிறீங்கன்றதான் உண்மை. எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத தீர ஆராய முடியாமல் ஒரு விசாரிக்க முடியாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த 2 நாளைக்கு டெம்பரரியாக இது தீரும். ஏன்னா பரிவர்த்தனை அமைப்புகள் வலுவாகவே இருக்கின்றன. சந்திரன் சுபத்தன்மையோடு ராசியில் இருப்பதால் எடுக்கின்ற முடிவுகள் நன்றாக இருக்கும். ஆகவே அதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எந்த இடத்துல பேரை கெடுத்துக்கிட்டீங்களோ அந்த இடத்துல எல்லாம் பேர் நல்லா வரக்கூடிய அமைப்புகள், தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள், குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள்ல நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, திருமணமாகாதவர்களுக்கு காதலன் காதலி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் நட்புகளும் கை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலையில கூட இது வரைக்கும் இருந்து வந்த கஷ்டம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் டல் அடிச்சுக்கிட்டு பரவாயில்ல அந்த வேலையை செய்யலாம் என்கின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் உருவாகும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்கள் இல்லாத ஒரு சுப நாளாக நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 12ஆம் இடத்தில் இன்றைக்கு அட்டமாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய சாதகமற்ற தன்மைகளை செய்யக்கூடிய சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். பொதுவாகவே சந்திரன் பலவீனமான தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். ஆனா அவர் பாபத்துவம் அடையக்கூடாது. இன்றைக்கு பாருங்க, பௌர்ணமி சந்திரனாக 12ஆம் இடத்தில் இருக்கிறார். செலவுகள் இருக்கலாம், ஆனால் வருமானம் வருமே, நல்ல காசு வரும். இன்னைக்கும் வரும், நாளைக்கும் வரும். இன்னைக்கு வரலன்னா நாளைக்கு கண்டிப்பாக வரும். அந்த பணத்தை வைத்து ஒரு நற்செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய, பிறந்த இடத்தை விட்டு, நான் தஞ்சாவூர்ல பிறந்தங்க, நான் பட்டுக்கோட்டையில பிறந்தங்க, நான் பேராவூர்ணில பிறந்தங்க, ஆனால் நான் இருக்கிறது என்னமோ ஆந்திராவில் இருக்கிறேன், மெட்ராஸில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், வெளிமாநிலத்தில் இருக்கிறேன் என்கின்ற மாதிரியாக தென் மாவட்டங்களில் பிறந்து வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களில் இருக்கக்கூடிய அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற இடங்களிலேயே நல்ல செலவுகள், வீட்டிற்கு அனுப்பக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய நிலைகள் என இருக்கின்ற இடங்களில் சாந்தம், அமைதி, நிம்மதி இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. டிரைவர் வேலை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றிலிருந்து நல்ல மாற்றங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய, எதிலும் நிம்மதி, சந்தோஷம் இருக்கக்கூடிய யோக நாள் தனுசுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல இன்றைக்கு கலத்திர ஸ்தானாதிபதியான சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். வலிமையாக உட்கார்ந்திருக்கிறார். மனைவியால் லாபம், கணவனால் லாபம் என்கின்ற அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. குடும்பத்துல கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். பிரிஞ்சிடலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், சண்டை போடுறார், சச்சரவு பண்றார், அடிக்கிறார், பிடிக்கிறார் என்கின்ற ஒரு மாதிரியான குற்றம் குறைகள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு, என்ன இருந்தாலும் குழந்தைகளுக்காகவாவது நம்ம சேர்ந்து வாழணும். அவருடைய தப்புகளை அவருடைய தப்புகளை, கணவனுடைய தப்புகளை மனைவியும், மனைவியுடைய தவறுகளை கணவனும் பொறுத்து மன்னித்து போகக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனைவியால் லாபம், கணவனால் லாபம் என்கின்ற அமைப்பு உண்டு. மனைவிக்கு வேலை கிடைக்கிறது, மனைவி மூலமாக வருமானம் வர்றது, அவங்க மனைவி வீட்டார் பிறந்த வீட்டு சீதனமாக ஏதாவது ஒன்று கொடுக்கறது, அல்லது அண்ணன் தங்கச்சி அக்காள் தங்கச்சி உறவுகளின் மூலமாக ஒரு சொத்து பத்துக்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு தாவாக்கள், அதை கொடுக்க மாட்டேன் இதை கொடுக்க மாட்டேன்றதுல வந்து நம்முடைய மனைவிக்கு ஆதரவாக சில விஷயங்கள் நடக்கிறது என்கின்ற எண்ணங்கள் கணவனுக்கு வரக்கூடிய சூழல் என ஒரு நிம்மதி சந்தோஷம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு பெருத்த சோதனைகள் இனிமே கிடைக்காது, கிடையவும் கிடையாது. எந்த ஒரு நிலைமையிலையும் பார்த்தீங்கன்னா லாபத்தில் இன்றைக்கு சந்திரன் இருக்கின்றதுனால எல்லா வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் யாரை ஜெயிக்க முடியாதுன்னு இருந்தீங்களோ அதிலெல்லாம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க. மகரத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான சந்திரன் ஒளி நிலையில 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நல்ல பலிதம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. என்ன பலிதம்? வியாபார பலிதம், தொழில் பலிதம், வேலையில கூட இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நிறைந்த நிம்மதிகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஜன்மச்சனி விலகிடுச்சு, படிப்படியாக கடன் விலகணும், தொல்லைகள் விலகணும், குடும்பத்திலிருந்து வந்த கசப்புகள் விலகணும், எல்லாம் பலிக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். தொழில் முன்னேற்றம் இருக்கும். கல்வியில இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு மாணவர்களுக்கு நல்ல அக்கறை வரும். நீட்டு கூட நான் சரியா எழுதலைங்க, அடுத்த வருஷம் எழுத முடியுமா? அடுத்த வருஷம் நீங்க தான் டாப் 1 அப்படின்ற அளவிற்கு நல்லா படிச்சு நீட்டில் பாஸ் ஆக முடியும். மாணவர்களுக்கு ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே போலவே கடந்த காலத்துல நம்முடைய திறமைக்கேற்றாற் போல வேலை கிடைக்கலங்க, தொழில் அமைஞ்சிருக்குங்க, சரியா ஆர்டர்கள் எதுவும் வரலங்க, இந்த மாதிரியான பணம் வரக்கூடிய வேலை தொழில் அமைப்புகளில் சரியான ஒரு அமைப்புகளில் இல்லாமல் இருந்தவர்களுக்கு உங்களுடைய திறமைக்கேற்றாற் போல பணம் சம்பாதிக்கக்கூடிய வகை அமைப்புகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் இந்த வாரத்திலேயே கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறது. பொதுவாகவே கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் தீர்ந்து விட்ட நிலை என்பதை மனம் உணரக்கூடிய, நம்ம சொன்னா போறோங்க, மனசு உங்களுக்கு உணரணும் இல்லையா, அந்த மாதிரியான மனதே நமக்கு கஷ்டங்கள் இப்போது இல்லை என்பதை உணரக்கூடிய நல்ல நாளுங்க கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே 5ஆம் அதிபதியான சந்திரன் 9ஆம் இடத்தில் அமர்ந்து பரிவர்த்தனை அமைப்புகளிலும் இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. ரெண்டு திரிகோண அம்சங்களும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வலுவாக இருக்கின்றன. ஆக கஷ்டங்கள் தீரப்போகின்றன என்பதற்கான அடையாளமாக ஏதேனும் ஒரு நிலையில குடும்பத்துல ஒரு நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக எண்ணங்கள் உயர்வுகள் இன்றைக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒரு சித்தரை போய் தரிசிக்கிறது அல்லது வயது முதிர்ந்த ஒருவரை குருவாக ஏற்றுக்கொள்வது போன்ற அமைப்புகள், ஜோதிட சாஸ்திரத்தின் மீது ஆர்வங்கள் வரக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே இப்போது அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த வருஷத்திலேயே போய் ரிஷிகேஷ் போயிட்டு வந்துடலாம், கைலாஷ் யாத்ரா போயிட்டு வந்துடலாம், கேதார்நாத், இந்த மாதிரியான ஹரித்வார் போன்ற அமைப்புகளுக்கெல்லாம் போயிடலாம்ட்டு வடமாநில யாத்திரைக்கான ஒரு திட்டமிடல், பயணத்திற்கான ஒரு அனுமதியை கேட்பது என்பது போன்ற அமைப்புகள் சிலருக்கு இந்த வாரத்திலிருந்து நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இன்றைக்கு ஒரு தெளிவாகவே தெரியும். இங்கே விசா கிடைக்கும், இங்கே பாஸ்போர்ட் கிடைக்கும், இந்த நாட்டிற்கு போகலாம், இந்த நாட்டிற்கு போகக்கூடாது என்பதிலையும் குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு சுப நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு நல்ல கேள்வி என்னன்னா, ஒரு விரிவாகவே கேட்டிருக்கிறார். ஐயா, சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கால்நடைகள் ஆடு மாடு வளர்ப்பு விற்பு அதன் மூலமாக பெரிய ஒரு தொகைகள்லாம் வருமானங்கள்லாம் வருதுங்கய்யா. தமிழ்நாட்டுடைய உட்பகுதி கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுச்சந்தை ஆட்டுச்சந்தை என்பதில் விவசாய பெருமக்கள் எல்லாருமே தத்தம் வளர்ப்பு பிராணிகளை வந்து விற்பது வாங்குவது போன்ற ஒரு பெரிய சந்தைகள் இருக்கிறது. அதில் கூட நல்ல விதமான வருமானங்கள், அதன் மூலமாக நிலைத்த தொழில் லாபங்கள் விவசாய பெருமக்களுக்கு கிடைக்குதே. அப்படின்னா எல்லாருக்கும் இந்த கால்நடைகள் மூலமாக ஆடு மாடு மூலமாக ஒரு வருமானங்கள் வர்றதில்லையே. ஜோதிடத்துல ஜாதகத்துல இந்த கால்நடைகள் மூலமாக வருமானம் வரணும்னா எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறார். உண்மையை சொல்ல போனால் சனி பகவான் மட்டுமே இந்த நான்கு கால் பிராணிகளுக்கான ஒரு காரக கிரகமாக வருவார். எவர் ஒருவருடைய ஜாதகத்தில் சனி சுபத்துவமாக இருக்கிறாரோ, சனி சுக்கிரனோடு சேர்ந்து அல்லது குருவின் பார்வையில் சுக்கிரனுடைய பார்வையில் வளர்பிறை சந்திரனோடு இணைந்து சுபர் சேர்க்கை சுபர் பார்வை என்கின்ற சுபத்துவத்தை அடைந்திருக்கின்ற ஒருவருக்கு கால்நடைகளால லாபம் வரக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிராக்டரில் உழுகிறோம், இன்னைக்கு வந்து மிஷின் வச்சு அறுவடை பண்றோம். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா எந்த டிராக்டரும் இல்லைங்க. ஏற்கலப்பையில் ரெண்டு மாடுகளை அப்படியே நுகத்தடியில் கட்டி அதன் மூலமாக உழுத காலங்கள்லாம் இருக்கு இல்லையா. மிருகங்களை கால்நடைகளை வந்து விவசாயத்திற்கு பயன்படுத்திய காலங்கள் எல்லாமே அந்த அமைப்புகளின் அடிப்படையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த நான்கு கால் பிராணிகளுக்கு சனி பகவான் வலுத்திருக்கின்ற நிலைமையில 2 10ஆம் இடங்களோடு இந்த சனி பகவான் தொடர்பு கொண்டு ஜாதகத்துல அதீத சுபத்துவமாக இருக்கும் பொழுது ஒருவருக்கு மாடு ஆடு போன்ற நான்கு கால் பிராணிகளின் மூலமாக அதீத வருமானங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. கால்நடை தீவனமாக இருக்கலாம், அல்லது பெட் கிளினிக் வச்சிருக்கலாம். நான்கு கால் பிராணிகள்னா நாய் அதை கூட சொல்லிடலாம். இப்போ இந்த ஒரு வளர்ப்பு இதுகளுக்காக கிளினிக் வைக்கிறாங்க இல்லையா, இந்த கால்நடை மருந்தகம்லாம் இருக்கு இல்லையா, இது மாதிரியான அமைப்புகளுக்கு ஒரு கால்நடை மருத்துவராக ஒருத்தர் இருக்கணும்னு சொன்னா கூட அவருக்கு சனியே முதல் நிலை சுபத்துவமாகவும் இரண்டாம் நிலை சுபத்துவமாக இந்த மருத்துவத்திற்கு உரிய செவ்வாய் சுபத்துவமாக இருப்பார். ஆக ஒருவருக்கு கால்நடை வளர்ப்பு கை கொடுக்க வேண்டும், அல்லது கால்நடைகளே விவசாயம் போன்ற அமைப்புகளுக்கு கை கொடுக்க வேண்டும். மாட்டு பண்ணை வச்சு ஒரு பால் மாதிரியான விஷயங்கள், அந்த மாட்டு பண்ணையை பால் வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா மாடுகளுக்கு உரிய கிரகமான சனி சுபத்துவமாகவும் அது தரக்கூடிய பாலுக்கு உரிய கிரகமான சந்திரன் சுபத்துவமாக இருக்கும். இதை எப்படி பார்க்கணும்னா ரெண்டாம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ அல்லது ரெண்டாம் இடத்தையோ 10ஆம் இடத்தையோ பார்க்கின்ற நிலைமையில 8 4ஆம் போன்ற பாவகங்கள்ல சனியும் சுபச்சந்திரனும் வளர்பிறைக்கு பௌர்ணமிக்கு முன்பின்னாக இருக்கக்கூடிய சுபச்சந்திரன் இணைந்திருக்கும் பொழுது இவர்கள் இருவரையும் குரு சுக்கிர தொடர்புகள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒருத்தர் மாட்டு பண்ணை வச்சிருப்பார். அவருடைய பால் பண்ணையில தான் பால் ரொம்ப தரமா இருக்குது, அவர் கொஞ்சம் குவாலிட்டியா கொடுக்கிறார் என்கின்ற மாதிரியாக அந்த பகுதியில பிரபலமான பால் பண்ணை நடத்தக்கூடியவராக இருப்பார். ஏன்னா நீருக்கு ஆதாரமான திரவப்பொருள்கள் அமைப்புல ஆதாரமான கிரகம் இங்கே பாலை குறிக்கக்கூடிய சந்திரன் இல்லையா? அப்ப சனியும் சந்திரனும் சுபத்துவமாக இருக்கும் பொழுது அவருக்கு கால்நடைகளின் மூலமான பால் அமைப்புகளின் மூலமாக நல்ல லாபங்கள் வருங்க. ஆகவே எந்த ஒரு நிலையிலும் விவசாயத்திற்கு காரகமும் இந்த ரெண்டு கிரகங்கள் தான். சந்திரன் நீருக்குரிய கிரகம், விவசாயத்தை நிலத்துக்குரிய கிரகம் சனி. நிலத்துல நீரை பாய்ச்சி அதன் மேலதானே விவசாயம் செய்கிறோம். அப்ப அந்த ரெண்டு கிரகங்கள் தானே சுபத்துவமாக இருக்க வேண்டும். இந்த சுபத்தன்மைகளை புரிந்து கொள்ளும் போது எந்த கிரகம் எப்படி நமக்கு பலன் தருகிறது என்பதை தெளிவாகவே சொல்லிவிட முடியும். ஆகவே கால்நடைகளுக்கு காரகமான கிரகமாக சனி சுபத்துவமாக இருக்கும்போது ஒருவருக்கு அதன் மூலமாக நல்ல லாபங்கள் வரும் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.